காஞ்சி மகாசுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி நாற்பத்தி ஒன்று. யாகம் செய்பவர்கள். யாகம் பண்ணுகிறவர்களை பற்றி கொஞ்சம் சொல்ல வேண்டும். எவன் பொருளை செலவழித்து தட்சிணை கொடுத்து யக்ஞம் செய்கிறானோ அவனுக்கு எஜமானன் என்று பெயர். யஜ் என்றால் வழிபடுவது என்று அர்த்தம். எஜமானன் என்பதற்கு ரூட் மீனிங் யக்ஞம் பண்ணுபவன் என்பதே. இப்போது நம் தமிழ் தேசத்தில் முதலாளியை எஜமான் எசமான் என்கிறோம். முதலாளிதானே சம்பளம் தருகிறான். அதனால் யக்ஞத்திலே தட்சிணை கொடுத்து வந்த எஜமானனின் ஸ்தானத்தில் இவனை வைத்துவிட்டோம். சாதாரண மக்களும் இப்படி முதலாளியை எஜமான் என்பதிலிருந்து இந்த தேசத்தில் வேத வழக்கம் எவ்வளவு ஆழ வேரோடியிருக்கிறது என்று தெரிகிறது. இன்னொரு வார்த்தையும் நம் தேசத்தின் ஆழ்ந்த வைதிக பிடிமானத்தை காட்டுகிறது. தமிழ்நாட்டில் ஒருத்தனுக்கு இலவசமாக சாப்பாடு போடுகிற இடத்துக்கு சத்திரம் என்று பெயர் சொல்கிறோம். வடக்கே போனால் சத்திரம் என்று சொல்ல மாட்டார்கள், தரம்சாலா என்பார்கள். தர்மசாலை என்பதன் திரிபு அது. இங்கே தட்சிணத்தில் மட்டும் ஏன் சத்திரம் என்கிறார்கள்? சத்திரம் என்றால் என்ன? சத்திரம் என்பதுதான் சத்திரம் என்றாயிருக்கிறது. சத்திரம் என்பது ஒரு வகை யாகத்தின் பெயர். அந்த யாகத்திற்கும் மற்ற யாகங்களுக்கும் என்ன வித்தியாசம் என்றால், மற்ற யாகங்களில் எஜமானன் என்கிற ஒருவன் தன் திரவியத்தை செலவு செய்து தட்சிணை கொடுத்து யாகம் பண்ணுகிறான். ரித்விக்குகள் என்ற பிராமணர்கள் எஜமானனிடம் தட்சிணை வாங்கி கொண்டு அவனுக்காக யக்ஞத்தை நடத்தி தருகிறார்கள். சத்திரயாகங்களில் மட்டும் யாகம் பண்ணும் அத்தனை பேருமே எஜமானர்கள். ஒரு யக்ஞத்தினால் லோகக்ஷேமமும் அதில் கலந்து கொள்கிற எல்லோருக்கும் சித்த சுத்தியும் அதை தரிசிப்பவர்களுக்கு கூட நன்மையும் ஏற்படுகின்றனவென்றாலும் இதனால் விசேஷமாக புண்ணியம் அடைவது எஜமானன்தான். சத்திரயாகங்களில் ரித்விக்குகளே எஜமானர்களாக இருப்பதால் அத்தனை பேருக்கும் சமமான புண்ணியம். இந்த யக்ஞம் தன்னுடையது என்ற உரிமை எல்லோருக்கும் இருக்கிற சோசியலிச யக்ஞம் இது. இதை வைத்தே எவரானாலும் உரிமையோடு வந்து எஜமானர்கள் மாதிரி வயிறார சாப்பிட்டு போகிற இடத்துக்கு சத்திரம் என்று பேர் வந்துவிட்டது. இந்த வார்த்தையிலிருந்து சத்திரத்தில் சாப்பிடுகிறவனை விட சாப்பாடு போடுகிறவன் தன்னை உயர்வாக நினைக்கவில்லை என்ற உயர்ந்த பண்பும் தெரிகிறது. தமிழ்நாட்டில் சத்திர யாகங்கள் விசேஷமாக நடந்திருக்க வேண்டும் என்றும் தெரிகிறது. எஜமானன் தரும் தட்சிணையை யக்ஞ முடிவிலே பெற்று அவனுக்காக அதை நடத்தி தருகிற மற்ற பிராமணர்களுக்கு ரித்விக் என்று பெயர். ரித்விக்குகளில் ஹோதா, உகாதா, அத்வர்யு என்று மூன்று பிரிவுகள் உண்டு. ஹோதா என்பவர் ரிக்வேத மந்திரங்களை சொல்லி தேவதைகளை ஸ்துதித்து ஆகுதிகளை ஏற்பதற்காக அவர்களை கூப்பிடுகிறவர். இவருக்கு உள்ள உயர்ந்த ஸ்தானத்தினால்தான் இன்றைக்கும் யாராவது நல்ல ஸ்தானத்தில் இருந்தால் ரொம்பவும் ஹோதாவுடன் இருக்கிறார் என்று சொல்கிறோம். ரிக்வேதத்தில் தேவதாபரமான ஸ்தோத்திரங்கள் நிரம்பியுள்ளன. காரிய ரூபத்தில் செய்ய வேண்டிய யக்ஞ முறைகள் யஜுர்வேதத்தில் அதிகமாக இருக்கின்றன. இவற்றின்படி யக்ஞத்தை நடத்தி கொடுப்பவர் அத்வர்யு. சாமகானம் என்பதாக சாமவேதத்தில் உள்ள மந்திரங்களை கானம் செய்வது தேவதைகளை விசேஷமாக பிரீத்தி செய்விப்பதாகும். இதை செய்பவர் உத்காதா. இப்படி நடக்கிற யாகத்தை ஒருவர் மேற்பார்வை பண்ணுகிறார். அவருக்கு பிரம்மா என்று பெயர். பிரம்ம என்றே வேதத்துக்கும் பேர். வேதமான பிரம்மத்தில் விசேஷமாக சம்பந்தப்பட்டவருக்கே வேதியர் என்பது போல பிராமணர் என்ற பெயரும் ஏற்பட்டது. வேதம் பயில்பவனை பிரம்மச்சாரி என்பதும் இதனால்தான். இங்கே யாகத்தில் சூப்பர்வைசருக்கு பிரம்மா என்று பேர். அவர் அதர்வ வேதப்படி இந்த காரியத்தை பண்ணுகிறார். இப்படியாக ஹோதா, அத்வர்யு, உத்காதா, பிரம்மா என்ற நாலு பேர் நாலு வேதங்களை ரெப்ரசன்ட் பண்ணுகிறார்கள். இப்படி சொன்னாலும் ஹோதாவுக்கும் அத்வர்யுவுக்கும் உத்காதாவுக்கும் முறையே ரிக், யஜுஸ், சாம வேதங்களில் இருக்கிற சம்பந்தம் பிரம்மாவுக்கு அதர்வத்தில் இல்லை என்கிற அபிப்பிராயமும் பிற்காலத்தில் கொஞ்சம் வந்திருக்கிறது. பிரகிருதத்தில் பார்த்தாலும் யக்ஞங்களில் பங்கெடுத்துக் கொள்பவர்கள் மற்ற மூன்று வேதங்களை அத்தியனம் செய்திருக்கிறார்களே தவிர அதர்வ அத்தியனம் செய்தவர்கள் இருக்கவில்லை. அதனால் ரிக், யஜுஸ், சாம என்ற மூன்று வேதங்களையும் கொண்டே சோமயாகம் முதல் அஸ்வமேதம் வரையில் எல்லா யக்ஞங்களும் செய்யப்படுகின்றன என்றும் அபிப்பிராயம் இருக்கிறது. அதர்வ வேதத்துக்கு என்று தனிப்பட்ட யக்ஞங்கள் இருக்கின்றன. அதர்வத்தில் சொல்லியுள்ள யாகத்தை இந்திரஜித் நிகும்பலையில் பண்ணினான் என்று வால்மீகி ராமாயணத்தில் சொல்லியிருக்கிறது. மற்ற மூன்று வேதங்களுமே அதிகம் பிரச்சாரத்தில் இருப்பவை. நாலு வேதங்கள் சதுர் வேதங்கள் என்று வித்யாஸ்தானங்களில் சொன்னாலும் அதர்வத்தை நீக்கி மற்ற மூன்றையுமே த்ரயி என்ற பெயரில் வேதங்களாக விசேஷித்துச் சொல்வது வழக்கம். சாந்திகம் என்பதாக சாந்தியையும், பௌஷ்டிகம் என்பதாக புஷ்டியையும், சத்ருக்களுக்கு கெடுதலை உண்டாக்குகிற ஆபிசாரகம் எனப்படுபவையுமான மூன்று வித யாகங்கள் அதர்வத்தில் ஏராளமாக உள்ளன.